குடும்பங்களில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளில் நிறைய பேர் வந்து உண்மையான வில்லனாக இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீசன் 1 பாண்டியன் ஸ்டோர்ஸில் ஜனார்த்தனன் வந்து தன்னுடைய மகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விஷயம் செய்வார். அவங்க ஓடி போய் வேறு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இவருக்கு அது கல்யாணம் ஒத்து வராது, அதனாலலாம் நிறைய பண்ணுவார். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ரவி அதே ஆள் பெர்ஃபார்ம் பண்ணாலும் அது வேறு கேரக்டர் பேர் மாற்றிட்டாங்க. மீனாவோட அப்பா அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா தன்னுடைய மருமகன் பொட்டலம் அடிக்கிறத விட அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடணும்னு நினைக்கிறார். அவருமே செந்திலுமே வந்து இப்போ போன சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன்டா எங்கள் குடும்பண்டான்னு இருப்பார் ஜீவா. ஆனால் இங்கே செந்தில் வந்து அப்படிலாம் இல்லை. மாமனார் வந்து ரொம்ப நல்லவராக இருக்கார், நம்ம அப்பா தான் நம்மளை புரிஞ்சுக்கலாங்கிற எண்ணத்தோடய சுற்றிட்டு இருக்காரு. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, 10 லட்ச ரூபா ஏற்பாடு பண்ணி கொடுத்தாராச்சு, டெம்பரரியாக ஒரு வேலைக்கு போயிடலாங்கிறாங்க. அதை சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுதே அந்த சம்பாதிச்சிக்கலாங்கிறதுல லஞ்சமும் இருக்குங்கிற மாதிரி தான் அவங்க டோனில் பேசுகிறாங்க. மீனா அதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இதில் நிறைய வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், இந்த விஷயம் வந்து பாண்டியன் காது கெட்டி அதனால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பல விஷயங்கள் நடக்க போகுது. அது இவங்களுக்குள்ள ஒரு விரிசலை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது பாண்டியனுக்கும் செந்திலுக்கும் இடையில. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்கமயில் இந்த ஹோட்டல்லேருந்து வேலை பார்க்குறது எப்படியா நிறுத்திடணும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க இந்த பாக்கியம், அவங்க அப்பா, அவங்க ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு வழியே இல்லாமல் அவங்க வேலை செய்கிற மாதிரி ஆகிடுது. அப்போ யாருக்கிட்டேயோ சிக்க போகிறாங்கன்னு தெரியும். சிக்க போகிறது பாண்டியன்கிட்டேயோ செந்தில்கிட்டேயோ இல்லை சரவணன்கிட்டேயோ இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அதுக்கு பதிலாக முத்துவேல்கிட்டயோ சக்திவேல்கிட்டயோ சுகன்யாக்கிட்டேயோ சிக்கினா அவங்க இதையே ஒரு காரணமாக வச்சு நீ ஏன் இங்கே வேலை பார்க்குற அப்படின்னா மேட்டர்னு ஒன்று கிண்டல் பண்ணி எல்லாரும் முன்னாடியும் போட்டு உடைப்பாங்க. இல்லை அப்படின்னா இவங்களை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க படிக்கல பொய் சொல்லிட்டு வந்திருக்காங்கிறத தெரிஞ்சு இவங்கள அவங்க வழிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மிரட்டி பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராஜி போலீஸ் ஆவாங்களா மாட்டாங்களா, இல்லை எல்லா சீரியலையும் காமிக்கிற மாதிரி ரொம்ப நேரம் அதை கொண்டு போயிட்டு கடைசியில் அவங்க அந்த கனவை தொலைச்சிட்டாங்க, அந்த விஷயத்தையே காமிக்காமல் இருந்துட போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். சீசன் 1 பாண்டியன் ஸ்டோர்ஸில் அதான் நமக்கு ஒரு பெரிய குறையாக இருந்துச்சு. எந்த லேடியுமே வீட்டில் வேலைக்கே போக மாட்டாங்க, வீட்டிலே தான் இருப்பாங்கன்னு காமிப்பாங்க. அதிகபட்சம் கடைக்கு போனாலும் அது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போவாங்க, ஹோட்டலுக்கு போனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இங்கே ஏதாச்சும் பெரிய திருப்பமாக வருமா? இங்கே எல்லாருமே வந்து அடுத்தடுத்து அவங்க போலீஸ் ஆகிறது, அதே மாதிரி தங்கமயில் இதுக்கப்புறம் படித்து முன்னேற மாதிரி விஷயங்கள் நடக்குமா? இதுக்கு நடுவில் இந்த அரசி குமரவேல் கல்யாணம்னு பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீசன் 1 விட சீசன் 2 நல்லா இருக்கா? உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.